கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. July பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு, கடக மாதம் ஆஷாடம், ஆடி ஒன்றாம் நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது கிரீஷ்ம ரிது, முதுவேனில். அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்று, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஒன்பது. திதி கிருஷ்ணபக்ஷ சப்தமி மாலை ஏழு ஒன்பது வரை, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் ரேவதி காலை மூன்று முப்பத்தி ஒன்பது வரை, அதன் பின்னர் அஸ்வினி. யோகம் அதிகண்டம் காலை ஒன்பது இருபத்தி எட்டு வரை, அதன் பின்னர் சுகர்மம். கரணம் பத்திரை காலை எட்டு ஏழு வரை, அதன் பின்னர் பவம் இரவு ஏழு ஒன்பது வரை, அதன் பின்னர் பாலவம். வாரம் வியாழக்கிழமை, குருவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி நான்கு முதல் ஐந்து ஐம்பத்தி ஒன்று வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு முப்பத்தி ஒன்பது முதல் ஏழு நாற்பத்தி ஏழு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு நாற்பது வரை. அமிர்த காலம் காலை ஒன்று இருபத்தி ஒன்று முதல் இரண்டு ஐம்பத்தி இரண்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு பதினெட்டு முதல் ஐந்து ஆறு வரை. விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு இருபத்தி மூன்று முதல் மூன்று பதினான்கு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு முப்பத்தி எட்டு முதல் ஏழு ஒன்று வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி எட்டு வரை.
சூரிய ராசி சூரியன் கடக ராசியில். சந்திர ராசி ஜூலை பதினெட்டாம் தேதி காலை மூன்று முப்பத்தி ஒன்பது வரை மீனம், அதன் பின்னர் மேஷம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பகல் ஒன்று ஐம்பது முதல் மூன்று இருபத்தி ஐந்து வரை. யமகண்டம் காலை ஐந்து ஐம்பத்தி நான்கு முதல் ஏழு இருபத்தி ஒன்பது வரை. குளிகை காலை ஒன்பது நான்கு முதல் பத்து முப்பத்தி ஒன்பது வரை. வியாழக்கிழமை சுபகோரை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை, பகல் ஒன்று முதல் ஒன்று முப்பது வரை, பின் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு முதல் ஏழு மணி வரை, அதன் பின் எட்டு முதல் ஒன்பது மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மேலூரை காண, கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராககல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यवहारिके प्रभवाति षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्म ऋतौ कडकमासे कृष्णपक्षे सप्तम्यां शुभतिथौ। அடுத்த திதி அஷ்டம்யாம் வாசர குருவாசர யுக்தாயாம் ரேவதி நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் அஸ்வினி அதிகண்ட நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சுகர்ம பத்ர நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பவ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ. அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம்.
சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம், குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம், கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.